கிறிஸ்கள் பெரிய மணியன் சகோதர சகோதரிகளே மார்க் எழுதிய நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனங்கள் மார்க் எழுதிய நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்கு மற்றும் பதினைந்தாவது வசனம் இருக்கிறவங்க வாசிங்க தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறை சாட்டவும் ஆஹ் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் ஆண்டவர் பண்ணிருவரை பிரியமான என் சகோதர சகோதரிகளே ஆண்டவர் கிறிஸ்து எதுக்கு பன்னெண்டு அப்போ தேர்ந்தெடுத்தார் தெரியுமா இன்னைக்கு நற்செய்தியில் அவரிடம் இருந்த அதிகாரத்தை அவர்களும் கொண்டிருக்க வேண்டும் எதுக்கு எதுக்கு பன்னெண்டு அப்போ தேர்ந்தெடுக்கிறாரு அவரோடு இருக்கமோ நற்செய்தியை பறைசாற்றவும் அவர் கொண்டிருந்த அதிகாரத்தை அவர்களும் கொண்டிருக்கணும் ஏன் இன்னொரு இடத்துல பார்க்கிறோம் ஆண்டவர் இயேசு ரெண்டு ரெண்டு பேரா சீடர்களை அனுப்பும்போது அவர் ஒரு வசனம் ஒரு என்ன வரும் தெரியுமா அவர் தாம் எங்கே போக இருந்தாரோ அவர்களுக்கு முன் அவருடைய சீடர்களை இருவர் இருவராக அனுப்பினார் அப்போ ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல இருக்க விரும்புகிறாரு அப்படின்னு சொன்னா ஒன்னு அவரே போவார் இல்லாட்டி அவருடைய சீடர்களை அனுப்புவார் ஏன் சீடர்களை அனுப்புறாரு அதிகாரம் இருந்ததோ அதே அதிகாரத்தை தான் என்ன பண்றாரு அவருடைய சீடர்களுக்கும் கொடுக்கிறார் இப்ப கேள்வி என்னன்னா நீங்களும் நானும் சீடர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோமா இல்லையா அதுக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கோம் அன்றைக்கு அந்த சீடர்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு தானே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்ப சீடர்களா இருக்கிற எதுக்காக முதலாவது ஆண்டவரோடு இருப்பதற்காக இன்னைக்கு அதுவே பெரும்பாடா இருக்குது எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது ஆண்டவரோடு இருக்கிறதுக்கு மட்டும் நேரம் கிடைக்க மாட்டேங்குது அதுல ரொம்ப அழகா பாருங்க முதல் வசனம் சொல்லுது அவரோடு இருப்பதற்கு ரெண்டாவது நற்செய்தி அறிவிப்பதற்கு மூன்றாவது தான் பேய்களின் மீது அதிகாரம் கொண்டிருக்கிறது இன்னைக்கு என்ன கொடுமைனா எல்லாருக்கும் பிசாசு மேல அதிகாரம் இருக்கணும்னு ஆசை பேய் வந்துருச்சுன்னா அது உண்டில்லைன்னு பண்ணிடணும்னு ஆசை பண்ண முடியலன்னு தான் இங்கேயும் அங்கேயும் வந்து நிற்கிறது சாமி பேயை ஓட்டு சிஸ்டர் பேயை ஓட்டுன்னு கேட்கறது ஆனால் எல்லாருக்கும் ஆசை என்னது பேய ஓட்டணும் நம்ம முன்னாடி அது நிற்கக்கூடாது அப்படின்னு தான் ஆசை அதுக்கு செய்ய நம்ம இல்லை எனக்கு பெரியமான சகோதர சகோதரிகளே புனித அந்த திருத்தலத்தை நாடி வந்திருக்கிற ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும் அந்தோனியாரும் விரும்புவது இதுதான் என்னது அவர் எப்படி ஆண்டவர் ஒரு நல்ல சீடனாக இருந்தாரோ அவருக்குள்ளே கிறிஸ்துவின் அதிகாரம் எப்படி வேலை செய்ததோ திருத்தூதர்களிடம் விளங்கி அதே வல்லமை யார்கிட்ட இருந்தது அந்தோனியர்கிட்ட இருந்தது பேய் பிடித்தவர்கள் அவருக்கு முன்னாடி வந்து நிற்க எந்த பிசாசுக்கும் என்ன கிடையாது தைரியம் கிடையாது இன்றைக்கு கூட பேய் பிடித்தவர்களை எங்க கூட்டிட்டு போறாங்களோ இல்லையோ எங்க கூட்டி வருவாங்க அந்தோனியர்கிட்ட கூட்டிட்டு வராங்க ஏன் பிசாசை மிரட்டி ஓட்டுகிறவர் அப்படின்னு பேரு அப்ப அந்த அதிகாரம் எங்கிருந்து வருது அவருக்கு

அந்தோனியார் மொட்டைன்னு போடுவாங்க வீட்டில் இருக்கிறது பொடிசுங்களுக்கு தெரியுமா பார்த்துருக்கீங்களா கொஞ்சோண்டு முடியை சுற்றி விட்டு நடுவில் மொட்டை சைடில் மொட்டை போடுவாங்க எதுனால் அந்தோனியார் மொட்டை ஏன் என் பிள்ளையும் வளரும்போது அந்தோனியாரை போலவே வளரணும் ஆ என் பிள்ள வளரும்போது மட்டும் அந்தோனியாரை போல வளரணும் ஆனால் நான் அந்தோனியாரை போல நம்ம மாறணும் அதுதான் அந்தோனியாரோட விருப்பம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்த அதிகாரத்தை நாமும் கொண்டவர்களாக இருக்கணும் இப்ப அடுத்த கேள்வி என்னன்னா இந்த அதிகாரத்தை நாம் எப்படி கொண்டிருக்க முடியும் யோவான் எழுதிய நச்செய்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூணாவது வசனம் வாசிங்க யோவான் எழுதிய நச்செய்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனம் வாழ்வு தருவது தூய ஆவியாரே ஒன்றுக்கும் உதவாது நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வுதரும் ஆவியை கொண்டிருக்கின்றன அப்படின்னா பரிசுத்தாவியின் வல்லமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்குள்ளே இருந்த வல்லமை புனித அந்தோனியாருக்குள்ளே இருந்த வல்லமை இன்னைக்கு உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் வரணும்னா நம்மளுடைய ஊன் இயல்பு இந்த உடலினுடைய இயல்பு ஒன்றுக்கும் உதவாது இந்த உடம்பு ஒன்றுக்கும் உதவாது இந்த உடம்ப வச்சுக்கிட்டு எவ்வளவுதான் குட்டிக்கரணம் போட்டாலும் அது எனக்கு உதவாது எது உதவும் வாழ்வு கொடுக்கிற தூயாவிதான் எனக்கு உதவும் வாழ்வு தருபவர் தூய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொண்டிருக்கின்றன அதனாலதான் திருப்பி திருப்பி சொல்றேன் பைபிள படிங்க இந்த மாதம் செப்டம்பர் மாதம் விவ்லியத்தினுடைய மாதமாக திருச்சபை கொண்டாடுகிறது எல்லா வீட்டிலையும் விவிலியம் இருக்கணும் ஒவ்வொருவருக்கு விவிலியம் இருக்கணும் ஒவ்வொருவரும் வாசிக்கணும் எதுக்கு பைபிள் வாசிங்க வாசிங்கன்னு ஒவ்வொருவருக்கு வாசிக்கிறவர்கள் தான் அதிகாரத்தை கொண்ட வாழ்வு தருகிற ஆவியை கொண்டிருப்பார்கள் உங்களுக்கு தெரியுமா அந்தோனியாருக்கு எப்படி இவ்வளோ வல்லம் இருந்தது தெரியுமா அந்தோனியருடைய வரலாறின்படி மொத்த பைபிளையும் அவர் மனப்படமாக வச்சிருந்தாராம் இது எப்படி தெரியும் நமக்கு அப்படின்னு சொன்னா அவர் வந்து தொம்னிக்க சபையில தான் முதல்ல இருந்தார் பர்தினான் அப்படின்னு தொம்னிக்க சபையில சேர்ந்தாரு அதுக்கப்புறம் வனத்தந்தோனியாரை பற்றி அறிந்து பிரான்சிஸ் அசிசியாரனுடைய குணாதிசயங்களையும் அவருடைய சபையை பற்றி அறிந்து அசிசியாரினுடைய பிரான்சிஸ் அசிசியாரனுடைய சபையில புனித அந்தோனியார் சேர்ந்தார் சேர்ந்து அவரை பத்தி யாருக்கும் ஒண்ணும் தெரியாது எங்க அசிசியாரனுடைய சபையில அந்தோனியாரை பத்தி யாருக்கு பெருசா தெரியாது பிரான்சிஸ் அசிசியார் உயிரோடு தான் இருந்தார் அவருக்குமே அந்தோனியாரை பற்றி பெருசா தெரியாது இவர் ஒரு நல்ல பிரதர் நம்ம சபையில் இருக்கிற ஒரு நல்ல பிரதர் அவ்வளவுதான் தெரியும் அவருக்கு எவ்வளவு வல்லமை இருக்கு அவருக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கு இதெல்லாம் தெரியாது ரொம்ப சாதாரணமாக நானும் கடைக்கோடியில் இருக்கிற ஒரு சாதாரண பிரதரை போலதான் அசிசியாருடைய சபையில் இருந்தார் அப்படி இருந்த நாட்கள்ல என்ன ஆகுது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருவிழா ஒன்று வருது அந்த திருவிழாவில் அந்தோனியர் ஏற்கனவே இருந்தார்களே தோமினி சபை அந்த சபை குருக்களும் பிரான்சிஸ்க சபை துறவிகளும் சேர்ந்து வந்து இந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க அப்படி கொண்டாடும் பொழுது அந்த பழைய சபையில் இருக்கிறவங்க பிரான்சிஸ்க சபைக்காரங்க பிரசங்கம் வைப்பாங்க அப்படின்னு நினைச்சிருவாங்க பிரான்சிஸ்க சபையில் இருக்கிறவங்க அந்த சபகாரங்க பிரசங்கம் வைப்பாங்க அப்படின்னு யோசித்து ரெண்டு பேருமே பிரசங்கத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணலை பிரசங்கம் வைக்கிற நேரம் வந்துருச்சு நீ போயேன் நீ போயேன் அப்படின்னு தட்டி விட்டுட்டு இருந்துருக்குறாங்க யாருமே ப்ரிப்பேர் பண்ணலை இன்றைக்காவது தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் என்ன இருக்குது பைபிள் இருக்குது இறை வார்த்தை வாசிச்ச கற்றுக் கொடுக்கு அந்த காலத்தில் அப்படிலாம் கிடையாது எல்லாம் எதில் இருந்தது லத்தீன் மொழியில் தான் இருந்தது பாதி பேருக்கு லத்தீன் புரியாது ரொம்ப மெத்த படிச்சவங்களுக்கு தான் லத்தீன் புரியும் மற்றவங்க எல்லாருக்கும் லத்தீன்லாம் பெருசா புரியாது என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க ப்ரிப்பரேஷன் இல்லாமல் யார் போய் பிரசங்கம் வைக்கிறது அதுவும் வந்திருக்கிறது எல்லாம் சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் பிஷப்ஸ் எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் வந்திருக்கிறாங்க சர்வசாதாரணமா சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியாது யாருக்கு பிரசங்கம் கொடுக்கறது அப்படின்னு யோசிக்கும் போது ஏற்கனவே அந்தோனியார் இருந்த பழைய சபையில் இருந்த ஒரு சாமியார் சொல்றாரு எப்பா அந்தோனியார் இங்க தானியா இருக்கிறாரு அவர் எதையும் படிக்க தேவையில்லையா அவரை ஐயா பிரசங்க வைப்பார் அப்படின்றாங்க சரி நம்மளால தான் இருக்கிறாரு நீதான் நீ தான் சொன்னேன் அவர் இல்லைன்னு சொல்லல பிரசங்கம் வைக்கிறார் அந்த கைப்பட எழுதி வைத்திருக்கிறவர்கள் சொல்றாங்க அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே தெரியுமா பைபிள் அவர் கொட்டேஷன் மட்டும்தான் சொல்லல இந்த அதிகாரத்திலிருந்து இந்த வசனத்திலிருந்து நான் சொல்றேன் இப்படி சொல்லல ஏன் நான் பார்த்து பார்த்து சொல்றேன் அவர் மொத்த விவிலியத்தை என்ன பண்றாரு மனப்படமா சொல்றாரு அவர் சொல்றாங்க அவர் சாதாரணமாக பேசும் பொழுதே அவர் வாயிலிருந்து பத்து வார்த்தை வெளில வந்தா அந்த பத்து வார்த்தை இல்ல எட்டு வார்த்தை விவிலிய வசனமா தான் இருக்குமா அப்ப எப்படிப்பட்ட ஒரு மனுஷன் நம்ம வாயிலிருந்து வர வார்த்தை எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க அவர் வாய் திறந்தாலே வாயிலிருந்து வர வார்த்தை எல்லாம் என்னவா இருக்கும் இதெல்லாம் வரலாருங்க உங்களுக்கு தெரியுமா பிரான்சி யார் அவருடைய சபையில ஒரு சட்டம் வச்சிருந்தாரு என்ன சட்டம்னா என் சபையில சேர பிரதர்ஸ் வந்து படிக்க கூடாதுன்னு சட்டம் வச்சிருந்தாரு ஏன்னா படித்தா திமிரு வச்சிரும் படித்தா இவங்க பெரிய ஆள் மாதிரி நினச்சிக்குவாங்க என் சபையில் இருக்க பிரதர்ஸ் எல்லாம் சாதாரணமாக இருக்கணும் சாமானிய மக்களோட இருக்கணும் யாரும் படிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரா என்னைக்கு அந்தோனியார் இப்படி பிரசங்கம் வச்சாரோ அதெல்லாம் முடியாது அத்தனை பேரும் பைபிளை படிக்கணும்னு சட்டம் போட்டாரா இன்னைக்கு பிரான்சிஸ்க சபையே விவிலியத்தில் மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களை வைத்திருக்கிறதுக்கு காரணம் யாரு புனித அந்தோனியார் அவர் வைத்த ஒரு பிரசங்கம் மக்களுடைய வாழ்க்கை மாற்றியது அந்த சபையினுடைய வாழ்க்கையை மாற்றியது திருச்சபையினுடைய வரலாற்றை மாற்றியது ஒரே ஒரு பிரசங்கம் ஏன் அந்த பிரசங்கம் முழுவதும் ஆண்டவருடைய வார்த்தை இருந்தது எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே நீங்களும் அத்தகைய அதிகாரத்தை கொண்டிருக்க வேண்டுமா நீங்களும் பேசும் பொழுது பிசாசுகள் நடுநடுங்கி ஓட வேண்டுமா உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமா நீங்களும் அந்தோனியாரை போல இறை வார்த்தையை உங்கள் இதயத்தில் கொண்டிருக்கிறவர்களாக இருக்கணும் இறை வார்த்தை கையில வச்சா பத்தாது செல்ஃபில வச்சா பத்தாது வீட்டில் நல்ல ஸ்டாண்ட் போட்டு தூபம் ஏற்றினா பத்தாது பிரியமான என் சகோதர சகோதரிகளே இந்த இறை வார்த்தை நம்மோடு நாம விட வேண்டும் நம்ம வாயை தொடர்ந்து பேசினாலே ஆண்டவருடைய வார்த்தை தான் வரணும் அப்படியேப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு தான் ஆண்டவர் விரும்புகிறார் அப்படியேப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய அன்பு தந்தை அந்தோனியார் விரும்புகிறார் இதைத்தான் முதல் வாசகத்தில் வாசிக்கிறோம் பேசனா உலக பிரகாரமாக வாழ்றவங்களுக்கு புரியாது ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்றவங்க ஜபத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இப்ப நான் பேசுறதெல்லாம் புரியுன்னு பவுல எழுதி வச்சிருக்கிறார் புரியுதா புரியலையா ஆ புரிஞ்சிருச்சு அப்ப இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும் என்ன தீர்மானம் எடுக்கணும் டெய்லி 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 ஆண்டவர் நமக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்துருக்காரு இங்க வந்திருக்கிறவங்க நிறைய வேலை செய்யறீங்க நிறைய கஷ்டப்படுறீங்க குடும்பத்தை தான் அதெல்லாம் எனக்கு தெரியும் ஆனா மனசு வச்சா நம்மளால ஒரு பதினஞ்சு நிமிஷம் பைபிள் ஒதுக்க முடியுமா மனசு வச்ச முடியுமா முடியும் பதினஞ்சு நிமிஷத்துல ரெண்டு அதிகாரம் வாசிச்சிடலாம் பதினஞ்சு நிமிஷத்துல ரெண்டு அதிகாரம் வாசிக்கலாம் இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணலாமா நான் பைபிள் வாசிப்பேன் புரியுதோ புரியலையோ பைபிள் வாசிப்பேன் பழைய குறைந்தபட்சம் புதிய வாசிப்பேன் டெய்லி ரெண்டு அதிகாரமாவது வாசிப்பேன் நான் சொல்றேன் எழுதி வச்சுக்கங்க உங்க வீட்டில் எத்தகைய பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய சாபத்தின் தொல்லைகள் இருந்தாலும் சரி பிசாசன் எவ்வளவு பெரிய சஞ்சலங்கள் இருந்தாலும் சரி உங்களுக்கு எவ்வளவு பெரிய நோய் இருந்தாலும் சரி நீங்கள் இறை வார்த்தையை வாசிக்க ஆரம்பிங்கள் பைபிள் சொல்லுகிறது நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வதரும் ஆவியை கொண்டிருக்கின்றன நீங்க அந்த வசனத்தை வாசிக்க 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 உங்களிடமிருந்து நோய்கள் வெளியேறும் உங்கள் பாவ இயல்புகள் வெளியேறும் ஐயோ எனக்கு இந்த பழக்கம் பிடிக்கல ஆனால் என்னால் கட்டுப்படுத்த முடியலன்னு கஷ்டப்படுறீங்க இல்லையா அதெல்லாம் உங்களை விட்டு நீங்க கஷ்டப்படாமலே வெளியேறும் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்னுதான் விசுவாசத்தோடு பைபிளை வாசிங்க ஒவ்வொரு தடவையும் அந்தோனியாரை பார்க்க வரும் பொழுது அந்தோனியார் கையில் இருக்க பைபிளை பார்க்கும்போது அந்தோனியார் கிட்ட சொல்லுங்க அந்தோனியாரே உங்களை போலவே நானும் பைபிளை மனப்பாடமாக வச்சிருக்கணும் உங்களை போலவே நானும் அதிகாரம் கொண்டவராக இருக்கணும் உங்களை பார்த்து நடுகிற பேயும் பிசாசும் உங்க பிள்ளை என்ன பார்க்கும் போது நடு நடுக்கி ஓடணும் அத்தகைய அதிகாரத்தோட நான் வாழணும் அந்தோனியாரே எனக்காக ஜோம் பண்ணுங்கன்னு கேளுங்க அந்தோனியார்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்கிறோம் நமக்காக ஜபிக்க பல நேரங்களில் மறந்து போகிறோம் சொத்து வேணும்னு கேட்குறோம் இது தொலைஞ்சிருச்சு அது தொலைஞ்சிருச்சு இது வாங்கி கொடுங்க அது வாங்கி கொடுங்க பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுங்க பிள்ளைக்கு குழந்த பாக்கியம் இல்லை இதை கொடுங்க அது கொடுங்க சுகத்தை கொடுங்க எல்லாம் கேட்குறோம் உங்களை போல மாற எங்களுக்கு கற்றுக் கொடுங்கன்னு கேளுங்க அதுதான் அவர் விருப்பம் சும்மா காண போன சாவியையும் நகையும் கண்டுபிடிச்சு கொடுக்கறது இல்லை அவர் விருப்பம் அவரை போல நம்ம மாறணும் அதுதான் அவருடைய விருப்பம் விரும்புகிறவர்கள் கண்களை மூடி கைகளை உயர்த்தி ஒப்பு கொடுங்களேன் ஆண்டு இதுவரைக்கும் நான் எப்படி வாழ்ந்துருந்தாலும் பரவாயில்ல இந்த உலக பிரகாரமாக வாழ்ந்துருக்கிறேன் எதை சாப்பிட்றதுன்னு யோசித்துருக்கிறேன் எதை உடுக்கிறதுன்னு யோசித்துருக்கிறேன் என் குடும்பம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு யோசித்துருக்கிறேன் என்ன சொத்து சேர்க்கணும்னு யோசித்துருக்கிறேன் வீடு வேணும்னு கேட்டுருக்கிறேன் ஆனால் இதெல்லாம் நீங்கள் எனக்கு கொடுப்பீங்கன்றதை மறந்து கேட்டுட்டு இருந்திருக்கேன் கேட்காமல் கொடுக்கிற ஒரு நீர் என்பதை நான் உணர்கிறேன் ஆண்டு பிறே இன்னைக்கு நான் இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்காக அந்தோனியாரிடமிருந்து அதே அதிகாரம் இருக்க வேண்டும் பேய்களை மிரட்டி ஓட்டுகிற அதிகாரம் எனக்குள்ள இருக்கணும் ஆவியின் வல்லமை அபிஷேகத்தின் அதிகாரம் எனக்குள்ள இருக்கணும் நோயாளிகள் மேல் நான் ஜபிக்கின்ற பொழுது நோய்கள் சுகமாகணும் வெள்ளி சூனிய கட்டுகள் உடையணும் நாமத்தில் இந்த நொடி பொழுதே இங்கே ஆவலோடு காத்திருக்கிற ஒவ்வொருவரும் அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ள கொள்ள வேண்டும் இந்த நேம் ஆஃப் சீசஸ் ஐ ரெப்யூக் எவ்ரி பவர் ஆஃப் தி ஈவல் வன் பிசாசுனுடைய சகல சஞ்சலங்களையும் இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்துகிறேன் பிசாசின் கட்டில் இருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் மீட்டெடுக்கிறோம் புனித அந்தோனியாருடைய வல்லமையில் இருந்த பரிந்துரையாலும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலும் இப்பொழுதே நீங்கள் மீட்கப்படுவீர்களாக நாமத்தில் உங்கள் விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் பைபிள் படிக்கும் பொழுது ஏதோ ஒரு தடை ஏதோ ஒரு சஞ்சலம் என்று ஜபிக்கிறீர்களே இப்பொழுதே பைபிளை படிக்கிற ஆவலையும் அந்த ஆசையையும் அதற்கான அபிஷேகத்தையும் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் புனித அந்தோனியாரிடம் விளங்கி அதே வல்லமை உங்களுக்குள்ளும் விளங்க ஆண்டவர் இறை வார்த்தையை வாசிக்கவும் இறை வார்த்தையை தியானிக்கவும் இறை வார்த்தை உங்களுக்கு இதயத்தில் நிறுத்தவும் வல்லமை தருகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் ஆண்டவரே நான் நம்புகிறேன் சொல்லுங்க நான் சொல்ற இந்த ஜெபத்தை ஜபத்தை என்னோடு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க விண்ணக தந்தையே விண்ணக தந்தையே உங்களுடைய ஒரே மகனை உங்களுடைய ஒரே மகனை இயேசு கிறிஸ்துவை இயேசு கிறிஸ்துவை வாழ்வதரும் வார்த்தையாக வாழ்வதரும் வார்த்தையாக எங்களுக்கு கொடுத்தீரே எங்களுக்கு கொடுத்தீரே புனித அந்தோனியாரை புனித அந்தோனியாரை அதே வார்த்தையின் வல்லமையால் அதே வார்த்தையின் வல்லமையால் நிரம்பி இருக்க செய்தீரே நிரம்பி இருக்க செய்தீரே இப்பொழுதும் இப்பொழுதும் எங்களை நிரப்ப எங்களை நிரப்ப விரும்புகிறீரே விரும்புகிறேன் உமக்கு நன்றி உமக்கு நன்றி நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் எங்களையும் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் சங்கதிகளையும் எங்கள் சந்தனையரை ஆண்டவரையும் பலிப்பீடத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரையும் அது பலிப்பீடத்தில் அர்ப்பணிக்கிறோம் இங்கே அப்பரசத்தை இந்த அப்பரசத்தை உம்முடைய ஒரே மகன் ஒரே மகன் கிறிஸ்துவின் உடலும் ரத்தமுமாக மாற்றுவது போல உடலும் ரத்தமுமாக மாற்றுவது எங்களையும் உமது உமது வல்லமையின் கருவியாக வல்லமையின் கருவியாக ஆட்சியர்களும் ஆட்சியர்களும் புனித அந்தோனியாரிடம் விளங்கிய புனித விளங்கிய அதே வல்லமையை அந்தோனியாரின் பிள்ளைகள் அந்தோனியாருடைய பிள்ளைகள் நாங்களும் கொண்டிருக்க நாங்களும் கொண்டிருக்க அருள் புரியும் அருள் புரியும் எங்கள் ஆண்டவராகிய எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக கிறிஸ்து வழியாக உண்மை மன்றாடுகிறோம் உண்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆமேன் எத்தனை பேர் நம்புறீங்க ஆண்டவர் செய்வர் நம்புறீங்களா இன்றைக்கிலிருந்து நீங்க பைபிளை வாசிக்க ஆரம்பிங்க குறைந்தபட்சம் ரெண்டு அதிகாரங்கள் டெய்லி வாசிக்க ஒப்பு கொடுங்க என்ன சோதனை வந்தாலும் ஆண்டவர் மேல நம்பிக்கை வைங்க ஆண்டவர் உங்களை வல்லமீனால் நிரப்புவார் காட் பிளஸ்யூ